விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு நம்ம ஒரு காம்போ ஒன்று போட்டிருந்தோம். அது வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி மூணு தாண்டி போயிட்டு இருக்கு. அது அக்கா உங்ககிட்ட சொல்லியிருப்பாங்க, நிறைய நீங்கள் பார்த்துருப்பீங்க வீடியோவில். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்க விஷயங்கள் வந்து கோவிலுக்கு பூஜைக்கு அனுப்பியிருக்கோம். ஸோ அதை தவிர்த்து நிறைய பேர் இன்னும் விநாயகர் வேணும் அப்படின்னு கேட்டதுனால ராஜ வெற்றி விநாயகர், அதாவது அதாவது வெற்றியை கொண்டாடும் விதமாக இந்த விநாயகர் இருப்பாரு. பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஒரு ராஜாவோட அந்த தோரணத்துல அவரோட வாகனமான மூஜூர் அது வந்து பார்த்தீங்கன்னா கீழே இருக்கும். ஸோ இது முழுக்க முழுக்க வெற்றியை மட்டுமே தரக்கூடிய விநாயகர். இந்த விநாயகருக்கு இப்போதான் பூஜை முடிஞ்சது. ஏன்னா வந்த உடனே நம்ம வந்து சேல் கொடுக்கறது கிடையாது எப்பயுமே. அந்த விநாயகருக்கு உரித்தான பூஜைகள் பண்ணி ஐம்பத்தோரு கணபதியை வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஆவகானம் பண்ணி இதில் முழுக்க முழுக்க வெற்றியை மட்டுமே தரக்கூடிய வெற்றி விநாயகர். நம்ம வாழ்க்கையில தோல்விகள் அப்படின்றது இருக்காது இந்த விநாயகர். நிச்சயமா சொல்றேன், நல்ல மாற்றத்துக்கு கொடுப்பார். பதினாறு ஒரு ரூபாவையும் அவரோட திருப்பாதங்களை சுத்தி வைக்கணும், அருகம்பிள்ளை வச்சணும். காஞ்சி போன அருகம்பிள்ளை போட்டுட்டுங்க. முக்கியமான காரியத்துக்கு போறீங்கன்னா அந்த அருகம்பிள்ளை எடுத்துக்கோங்க. எந்த காரியத்துக்கு போறீங்கன்னா வெளியிலேயே போட்டுட்டு உள்ள போங்க. நீங்க போற காரியம் உங்களுக்கு சாதகம். விநாயகரை, இந்த ராஜ விநாயகரை யார் ஒருத்தர் வாங்குறாங்களோ அவருக்கு பதினாறு முறை, நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த பதினாறு முறை சொல்லக்கூடிய சித்தர் வழி சூட்சம மந்திரம் வந்து கொடுக்குறோம்.
SRISHTI OLI, எங்கள் சிருஷ்டி ஒலி, சிருஷ்டி ஒலி, எங்கள் சிருஷ்டி ஒலி. வாழ்வை மாற்றும் சிருஷ்டி ஒளி.
வணக்கம் சாய்ராம், நான் உங்க Sai Balaji. வாருங்கள், வாழ்க்கையை வளப்படுத்துங்கள். SRISHTI OLI devotional shop. நம்ம ஷாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு நம்ம ஒரு காம்போ ஒன்று போட்டிருந்தோம். அது வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி மூணு தாண்டி போயிட்டு இருக்கு. அது அக்கா உங்ககிட்ட சொல்லியிருப்பாங்க, நிறைய நீங்கள் பார்த்துருப்பீங்க வீடியோவில். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்க விஷயங்கள் வந்து கோவிலுக்கு பூஜைக்கு அனுப்பியிருக்கோம். ஸோ அதை தவிர்த்து நிறைய பேர் இன்னும் விநாயகர் வேணும் அப்படின்னு கேட்டதுனால ராஜ வெற்றி விநாயகர், அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு ராஜாவோட அமைப்பு நின்ற கோலத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த விநாயகர் இருப்பார். நான்கு திருக்கரங்கள், ஒரு கரம் வந்து அபயாஸ்தம், ஒரு கரத்துல அவருக்கு பிடித்த அந்த மோதக லட்டு இதெல்லாம் வச்சிருக்காரு. ஒன்னுத்துல வந்து அங்குசம், இன்னொன்னுல வந்து பாத்தீங்கன்னா சங்கு வச்சிருப்பாரு. அதாவது வெற்றியை கொண்டாடும் விதமாக இந்த விநாயகர் இருப்பாரு. பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஒரு ராஜாவோட அந்த தோரணத்துல அவரோட வாகனமான மூஜூர் அது வந்து பாத்தீங்கன்னா கீழே இருக்கும். ஸோ இது முழுக்க முழுக்க வெற்றியை மட்டுமே தரக்கூடிய விநாயகர். இந்த விநாயகருக்கு இப்போதான் பூஜை முடிஞ்சது. ஏன்னா வந்த உடனே நம்ம வந்து சேல் கொடுக்கறது கிடையாது எப்பயுமே. அந்த விநாயகருக்கு உரித்தான பூஜைகள் பண்ணி ஐம்பத்தோரு கணபதியை வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஆவகானம் பண்ணி இதில் முழுக்க முழுக்க வெற்றியை மட்டுமே தரக்கூடிய வெற்றி விநாயகர். நம்ம வாழ்க்கையில தோல்விகள் அப்படின்றது இருக்காது இந்த விநாயகர் எடுக்கும் பொழுது. இந்த விநாயகரோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி ஏழு ரூபாய் வருது. அதாவது ஒன் ஒன் த்ரீ செவன் இந்த பட்ஜெட்டில் வந்து இந்த விநாயகர் வராரு. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெசின் ஐட்டமில் வரும், ரொம்ப வீரியமாக இருக்கும். ஜஸ்ட் வச்சா மட்டும் போதும். இந்த விநாயகருக்கு அருகம்புல் சாத்தி நீங்கள் என்ன வரம் கேட்டாலும் அந்த வரத்தை அள்ளி கொடுப்பார். அந்த அருகம்புல்ல நீங்கள் எந்த காரியத்துக்கு போனாலும் எடுத்துகிட்டு போகலாம், அந்த அளவுக்கு வீரியமாக இருக்கும். ஸோ மேலும் இந்த மாதிரி விநாயகர் வேணும்னா உடனே புக் பண்ணுங்க. நம்ம பூஜை பண்ணி தான் அனுப்புகிறோம். நம்ம கோவிலில் விநாயகர் குறித்தான ஹோமங்கள், விநாயகரை குறித்தான மந்திரங்கள் கொடுத்து இங்கே சிருஷ்டி ஒளியில வந்து அந்த மாதிரி பூஜைகள் பண்ணுறோம். ஸோ தொடர்ந்து ஆர்டர்கள் போயிட்டு இருக்கு. நீங்களும் உங்களோட வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள், கஷ்டங்கள், துன்பங்கள், அதுக்கப்புறம் வெற்றிகள் தேடி வரணும். ஏன்னா வெற்றி விநாயகர் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. உட்கார்ந்த இடத்துல இருந்தே சாதிக்கணுன்ற சாதுரியத்தனம், ஞானம், கல்வி, செல்வம், வீரம், இது எல்லாத்தையும் ஒரு சேர தரக்கூடிய ஒரு விநாயகர். ஸோ அதே போல பார்த்தீங்கன்னா கிரகங்கள்ல நவகிரக பிடியில வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பா அந்த சனி ஈஸ்வர பகவானோட பிடியிலிருந்து தப்பித்தவர் விநாயகர். இன்று போய் நாளை வா அப்படின்னு சொன்னவர் விநாயகர். ஸோ அப்பேற்பட்ட விநாயகர் இங்க பூஜிக்கப்பட்டு இருக்கிறாரு. ஸோ உடனே புக் பண்ணி உங்களோட வீட்டில் உங்களோட வாழ்க்கையில இருக்கக்கூடிய நிறைய விஷயங்களை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு அரிய வாய்ப்பு, உடனே புக் பண்ணிக்கோங்க. விநாயகர் பெருமான் அப்படின்னும் பொழுது விநாயகர் வந்து பார்த்தீங்கன்னா ஏகன் அநேகன் அப்படின்னு சொல்லி சிவபெருமானை சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட சிவபெருமானே இருந்தாலும் கூட விநாயகரை வழிபாடு பண்ணாம எந்த ஒரு காரியமும் கிடையாது. சிவபெருமானை தடுத்தவரும் விநாயகர் தான். ஏன்னா சக்தியின் அம்சம், சக்தி இல்லையேல் சிவம் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. ஓம் என்னும் பிரணவம் வந்து பார்த்தீங்கன்னா விநாயகரோட முகம் வந்து ஓம் என்னும் பிரணவத்தை குறிக்கக்கூடியது. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா பிள்ளையார் பிள்ளையார் அப்படின்னு சொல்லுவாங்க. பிள்ளையார் யார் அப்படின்னா எங்க வேணாலும் நம்ம வந்து கண்டுபிடிக்கலாம். ஏன் நம்மளோட உடல்லையும் வந்து பார்த்தீங்கன்னா விநாயகர் இருக்காரு. நம்ம முதுகெலும்பு இருக்கு இல்லைங்களா, அதான் அவரோட முது அந்த துதிக்கை. நம்மளோட பிட்டம் இருக்கு இல்லைங்களா, அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட நெத்தி பட்டு சொல்லுவாங்க. ஸோ மூலாதாரம் அப்படின்ற இடத்துல இருக்கக்கூடியவர் தான் விநாயகர். நம்ம கொட்டு இட்டு தோப்பு கரணம் போட்டு விநாயகருக்கு என்ன வரம் கேட்டாலும் கிடைக்கும். அருகம்புல் உலகத்திலே மிக எளிதில் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான சஞ்சீவினி. அந்த சஞ்சீவினியை விநாயகருக்கு சாற்றி பதினாறு ஒரு ரூபாய் எடுத்துக்கோங்க. அந்த பதினாறு ஒரு ரூபாய் ஒரு ஒரு ரூபாய்க்கு ஒரு சஞ்சீவினியில கொத்து சஞ்சீவினி எடுத்து மனதார வெற்றி விநாயகனே போற்றி, வீரத்தை தருபவனே போற்றி, ஞானத்தை தருபவனே போற்றி, இந்த மாதிரி செல்வத்தை தருபவனே போற்றி, இந்த மாதிரி போற்றிகளை பதினாறு போற்றிகள் உங்க மனசுக்கு உங்க கஷ்டங்களை போக்கக்கூடிய விநாயகரா நினைச்சு இந்த விநாயகரை நீங்க பூஜித்தீங்கன்னா நிச்சயமா சொல்றேன் நல்ல மாற்றத்துக்கு கொடுப்பார். பதினாறு ஒரு ரூபாவையும் அவரோட திருப்பாதங்களை சுத்தி வைக்கணும், அருகம்புள்ள வச்சணும். காஞ்சி போன அருகம்புள்ள போட்டுட்டுங்க. முக்கியமான காரியத்துக்கு போறீங்கன்னா அந்த அருகம்புள்ள எடுத்துக்கோங்க. எந்த காரியத்துக்கு போறீங்கன்னா வெளியிலேயே போட்டுட்டு உள்ள போங்க. நீங்க போற காரியம் உங்களுக்கு சாதகமா இருக்கும். ஸோ விநாயகர் வந்து பாத்தீங்கன்னா எல்லா பூத கணத்துக்கும் அதிபதி. அதே மாதிரி செல்வத்துல திழைச்சி மமதையில இருந்த அந்த குபேரனுக்கே பாடம் புகட்டினவர், குபேரனுக்கே பாடத்தை புகட்டினவர் வந்து பாத்தீங்கன்னா விநாயகர் தான். அதே போல வந்து பாத்தீங்கன்னா விநாயகர் வந்து தன்னோட எதிரியான அந்த மூஞ்சூரையே தன்னோட காலடியில வச்சிருப்பாரு. அதனால விநாயகரை எடுத்து நம்ம வழிபாடு பண்ணோம்னா நமக்கு எதிரிகளோ துரோகிகளோ நம்ம யாரால வஞ்சிக்கப்படுறோமோ அவங்க நம்ம காலடியில கொண்டு வரக்கூடிய ஆற்றலும் சக்தியும் திறனும் இந்த விநாயகர் கொடுப்பாரு. ஸோ விநாயகர் மோதகம் வச்சு வழிபாடு பண்ணலாம், விநாயகருக்கு கொழுக்கட்டை வச்சு வழிபாடு பண்ணலாம், விநாயகருக்கு வந்து பாத்தீங்கன்னா பொறி அவல் கடலை இதெல்லாம் வச்சு வழிபாடு பண்ணலாம். ஸோ விநாயகர் வந்து பாத்தீங்கன்னா சூரியனோட அம்சம். எப்படி நான் சூரியனோட அம்சம் சொல்றேன்னா, எருக்க மாலை அந்த பூ இருக்கு இல்லைங்களா, அந்த எருக்கம் பூ வந்து விநாயகருக்கு வந்து அணிவிப்பாங்க. அது விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு மட்டும். ஆனா இந்த விநாயகருக்கு நான் சொன்ன அந்த பதினாறு ஒரு ரூபாய் காயினும் அந்த பதினாறு தடவை அந்த அருகம்புள்ளால் அர்ச்சனை பண்ணீங்கன்னா நீங்க என்ன வரம் கேட்டாலும் அள்ளி கொடுக்கக்கூடிய ராஜ வெற்றி விநாயகர். ராஜான்னா கொடையாளி, அள்ளி கொடுப்பார். அந்த மாதிரி விநாயகர் வந்து அள்ளி கொடுக்கக்கூடிய தன்மையுடையவர். பெரிய காது உடையான், அதாவது வந்து பாத்தீங்கன்னா காதுகளால நம்ம சொல்லக்கூடிய கஷ்டங்கள், நம்ம சொல்லக்கூடிய துன்பங்கள், நம்ம சொல்லக்கூடிய வேதனைகளை கேட்கக்கூடிய ஆற்றல் வந்து விநாயகருக்கு மட்டும்தான் உண்டு. அதனாலதான் அவரை முது முது கடவுள், விக்னங்களை களைபவர், ஓங்கார பிரணவ பொருள்னு சொல்லுவாங்க. அதே போல இந்த விநாயகரை, இந்த ராஜ விநாயகரை யார் ஒருத்தர் வாங்குறாங்களோ அவருக்கு பதினாறு முறை, நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த பதினாறு முறை சொல்லக்கூடிய சித்தர் வழி சூட்சம மந்திரம் வந்து கொடுக்குறோம். அந்த மந்திரத்தை யார் ஒருத்தர் பக்தி சிரத்தையா பதினாறு தடவை தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்களோ அவங்க கனவுல அந்த மந்திரம் சித்தியாகி விநாயகனே வந்து ஆசீர்வாதம் பண்றதை கண் கூட பார்க்கலாம். அது இந்த விநாயகருக்கு மட்டும்தான் உண்டு. எப்படி அந்த காம்போவுக்கு வந்து வெள்ளிக்காயின் கிஃப்டா கொடுத்தோமோ இந்த விநாயகருக்கு குரு வழியில சித்தர் ம வழியில வந்த இந்த சூட்சம மந்திரம், இந்த விநாயகரை யார் வாங்குறாங்களோ அவங்களுக்கு மட்டும் அந்த பதினாறு முறை, ஒரு நாளைக்கு பதினாறு முறை தான் சொல்லணும். இந்த மந்திரம் நீங்க கேட்குற மாதிரிலாம் இருக்காதுங்க. நீங்க இது வரைக்கும் கேள்விப்பட்ட மந்திரமே இருக்காது. அந்த மாதிரி குரு வழியில சித்தர் வழியில எடுத்தது. ஸோ அதை தொடர்ந்து நாங்க சொல்லி விநாயகரை சித்தி பண்ணி விநாயகரோட அருள் பெற்று உங்களுக்கு தாரவாத்து கொடுக்கக்கூடிய அற்புதமான மந்திரம். ஸோ ஒரு பொருளை எளிதில் வாங்கிடலாம், மந்திரத்தை பெறுவது ரொம்ப கஷ்டங்க. மந்திரம் கால் மதி முக்கால்னு சொல்லாங்க. மந்திரத்தின் மூலியமா மதியை கொடுக்கக்கூடிய விநாயகரின் மந்திரத்தை வந்து குரு வழியில ஒருத்தவங்க பெறாங்கன்னா அங்க பல கோடி யுகங்கள் புண்ணியம் பண்ணி இருக்கணும். ஸோ ஒரு மந்திரம்ன்றது சாதாரணமா கிடைக்காது. ஒரு மந்திரம் வந்து ஏட்டு சுரக்கா கறிக்கு உதவாதுங்க. குரு வழியில அந்த மந்திரம் நமக்கு கிடைக்கணும். அதுவும் குருவருளும் திருவருளும் அனைத்து இது விஷயங்களையும் சாதிக்கக்கூடிய ஆற்றலையும் அதுல வரக்கூடிய அப்சகல்ஸை கிளியர் பண்ணக்கூடிய விநாயகர் மந்திரம் இது. ஸோ இந்த வாய்ப்பை யாரும் தவற விட்டுறாதீங்க. கீழே டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் தரும். ராஜ வெற்றி விநாயகரை வாங்கும் பொழுது மறவாது அந்த பதினாறு முறை சொல்லக்கூடிய அந்த மந்திரம் ரொம்ப சிம்பிளா இருக்கும். ஆனா வந்து பாத்தீங்கன்னா இதுவரையும் சொல்லாத மந்திரமா இருக்கும். எழுத்துக்களால இது பண்ணப்பட்ட மந்திரம். அதாவது ஓமே வராது, அந்த மாதிரி ஒரு மந்திரம், ரொம்ப வீரியமான மந்திரம். ஸோ இந்த விநாயகருக்காக பூஜிக்கப்பட்டு உரு கொடுக்கப்பட்ட மந்திரம். நம்ம ஷாப் எங்க இருக்குன்னா வயா தாம்பரம் டு செங்கல்பட், மறைமலை நகர், மறைமலை நகர் மெயின் ரோட்ல, சர்வீஸ் ரோட்ல உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிருஷ்டி ஒளி அமைஞ்சிருக்கு. காலையில பத்து மணியிலேருந்து நைட்டு எட்டரை மணி வரைக்கும் ஷாப் இருக்கு. வாரத்துல செவ்வாய்க்கிழமை ஒரே ஒரு நாள் விடுமுறை. முக்கியமான அந்த இந்துஸ் ஃபங்க்ஷன்ல மட்டும் லீவ் விடுறோம். நம்ம வாழ்க்கையில எந்த மாதிரி கஷ்டமா இருந்தாலும் சிருஷ்டி ஒளியை நம்பி வந்தா இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆன்மீக ஸ்தாபனம். அதாவது வந்து பாத்தீங்கன்னா பரிகாரத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கடை, நார்மலான கடை கிடையாதுங்க. எந்த கஷ்டம் சொல்லி நீங்க நம்பி வந்தாலும் குருவோட அருளும் சேர்த்து கடையை நடத்தக்கூடிய இந்த புவனேஸ்வரியோட அனுகிரகத்தினால எல்லா கஷ்டத்துக்கும் இந்த இடத்துல தீர்வு இருக்கு பொருட்கள் மூலியமா. குருவருளும் திருவருளும் என்றென்றும் உங்களுக்கு அருள் புரியட்டும்.
சிருஷ்டி ஒலி, எங்கள் சிருஷ்டி ஒலி, சிருஷ்டி ஒலி, எங்கள் சிருஷ்டி ஒலி. வாழ்வை மாற்றும் சிருஷ்டி ஒளி.